Hi everyone, welcome to ARSH Media. So இந்த ஒரு வீடியோவில் நாம் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக வந்து ரயில்வேஸில் ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடில் இருந்து ஒரு ஜாப் வந்து வேக் ரெக்குயர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆர்ஆர்பி டெக்னீஷியனுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, இது அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ லாஸ்ட் டேட்டு, அதுக்கப்புறம் இதோட apply link plus notification link and அது மட்டும் இல்லாமல் எல்லா டீட்டெயில்ஸையுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஜாப் அப்டேட்ஸ் அடிக்கடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு ஜாபை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெறும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐடிஐ இல்லைனா ஒரு டிப்ளமோ, அப்படி இல்லைனா நீங்கள் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ண ஒரு பர்சனாக இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்து இந்த ஒரு ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிரேடு ஒன்றுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டெக்னீஷியனில் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி த்ரீக்குள்ளே உங்களுடைய ஏஜ் இருக்கணும். இதே நீங்கள் டெக்னீஷியன் கிரேடு த்ரீக்கு அப்லோட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஏஜ் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு இதை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு வேக்கன்சிஸ் ரயில்வேஸில் இந்த டெக்னீஷியன் கிரேட் ஒன் அண்ட் த்ரீக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் டேட் ஆல்ரெடி ஜூன் மந்த்தே வந்து ஓப்பன் ஆகி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணுற இந்த டைமில் கூட இது வந்து இந்த லாஸ்ட் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இப்போ ஆல்ரெடி நமக்கு கொடுத்துக்கப்பட்டிருக்க லாஸ்ட் டேட் வந்து வேறு. ஸோ அதை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யாராச்சும் நீங்கள் இது வரைக்கும் இதை கவனிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் இதோட சேலரி பார்த்துடலாம் வாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இதோடைய ரெக்குயர்மெண்ட்டில் சேலரி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா கிரேட் த்ரீக்கு வந்து நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடும் கிரேடு ஒன்றுக்கு டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடும் வந்து பார்த்திங்கன்னா சேலரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபோட செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கும் அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் எந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதையும் நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா S C S T ex serviceman and transgender ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா fees two fifty rupees charge பண்ணுறாங்க. அண்ட் மற்ற எல்லா கேண்டிடேட்ஸுக்குமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் வந்து W W W dot R R B apply dot government dot in வெப்சைட்டுக்கு போயிட்டு அதில் வந்து ரயில்வே டெக்னீஷியன் ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்கும். அந்த பேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதோட நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எல்லா இதுவுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரயில்வே டெக்னீஷியன் ரெக்குயர்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க் வழியாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா லாகின் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க்கும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த சிலபஸும் சரி, இந்த மெடிக்கல் டெஸ்ட்டும் சரி, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க, எதுலேருந்து கொஷின்ஸ் கேட்கப்படும், அண்ட் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு என்ன மாதிரி எபிலிட்டிஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷனுடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஒரு வீடியோ நிறைய பேர்கிட்ட ரீச் ஆகும் பட்சத்தில் உங்களுக்கு இதோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் கண்டிப்பாக வேணும்னா கீழே கமெண்டில் எனக்கு அப்ளை பண்ணுறது எப்படின்னு தெரியல அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நிறையா பேருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நாம ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி பண்ணுறதுங்கிறத ஒரு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்களே வந்து இதை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அண்ட் இது மாதிரி நிறையா வீடியோஸ் ஜாப் ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல ஜாப் ரிலேட்டட் அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, thank you.